ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத். NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம அக்டோபர் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அக்டோபர் மாதத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது அங்க நவராத்திரின்றது ஒரு முக்கியமான ஒரு அம்மனுடைய ஒரு மாதமாக தான் இந்த அக்டோபர் மாதம் கொண்டாடப்படுகிறது. அந்த நவராத்திரியில செய்யக்கூடிய ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய அந்த பூஜை விசேஷங்கள் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க யாராவது நவராத்திரி விழா கொண்டாடாம வீட்டுல வச்சிருக்கிறீங்கன்னா கொலு வைக்கணும்ன்ற சம்பிரதாயம் அவங்கவுங்க மரபுபடி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு பூஜையாவது அந்த நவராத்திரி 9 தினத்துல நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மாற்றங்கள் உறுதியாக வந்து சேரும். எப்படி ஒரு குழந்தை தாயை பார்த்தோன்னே அழுது அதற்குண்டான ஒரு தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுதோ அதே மாதிரிதான் இந்த நவராத்திரின்றது ஒரு அம்மனுக்கு உகந்த நாள். துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தெய்வங்களும் சேர்ந்து நம்மளுக்கு அளிக்கக்கூடிய வரங்கள் ஏராளம். நம்ம கேட்டாதான் அந்த வரங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. இந்த அக்டோபர் மாதத்துல 2ஆம் தேதி அமாவாசை வருது, 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம் ஆகுது, 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, 12ஆம் தேதி விஜயதசமி, 16ஆம் தேதி அந்த பௌர்ணமி, அக்டோபர் மாத பௌர்ணமி வருது. இதுதான் முக்கியமான தினங்கள். இது பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த நவராத்திரியில நீங்க செய்ய வேண்டிய வழிமுறைகள், வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கும் போது 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி துர்க்கைக்கு உண்டான அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் என்னென்னலாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யுங்க. துர்க்கைக்கு உண்டான வழிபாடு எல்லாமே பண்ணுங்க பெண்கள். அடுத்து 6, 7, 8, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி இந்த 3 தினங்களிலும் லக்ஷ்மி அம்மனுக்கு உண்டான என்னென்ன, மகாலட்சுமிக்கு உண்டான என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ அந்த 3 அந்த தினங்களிலும் செய்ய வேண்டும். அடுத்து 9, 10, 11 இந்த 3 தினங்கள்ல சரஸ்வதிக்கு உண்டான தெய்வ வழிபாடை பண்ணிட்டே வாங்க. அந்த கடைசி 3 தினத்துல நீங்க கண்டிப்பாக உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை உட்கார வைத்து அவர்கள் மூலமாக அந்த வழிபாடு செய்யும் போது இன்னும் அவர்களுக்கு அந்த கல்வி கடாட்சம், அருள் கடாட்சம், சரஸ்வதியினுடைய அருள் எல்லாமே கிடைக்கப்பெறுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். அதனால எல்லாருமே இந்த மாதத்துல வரக்கூடிய அந்த நவராத்திரியை இடைவிடாம நீங்க வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்போ இந்த அக்டோபர் மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த கிரகங்கள் என்னென்ன பெயர்ச்சியெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல மேஷ ரிஷப ராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய் பகவான், kanni ராசியில சூரியன் புதன் கேது, துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், அடுத்து கும்பத்துல சனி வக்ரமாக இருக்கிறார், மீனத்துல ராகு பகவான் வக்ரமாக இருக்கிறார். இந்த கிரகங்கள் தான் இந்த அக்டோபர் மாதத்துல கிரக அடைவுகள். கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான் 11ஆம் தேதியும் 30ஆம் தேதியும் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் 13ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். 17ஆம் தேதி சூரியன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 21ஆம் தேதி 21 அக்டோபர் மாதம் செவ்வாயாகப்பட்டவர் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய நிலையை நீசமாக ஆக்குகிறார். கடகராசியில செவ்வாய் பகவான் நீசத்துக்கு வர்றார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அடைவுகள். அடுத்த அந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க இந்த மாதத்துல வழிபாட வேண்டிய தெய்வங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும். kanni rasi அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் பெற்று வர, அதனால உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல kanni rasi அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள்னு சொல்றதை விட திடீர் திருப்பங்கள். ஏன்னா நிறைய மன உளைச்சல்ல இருக்கிறீங்க. நீங்க எப்போதுமே kanni rasi அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு உழைப்புக்காகவும் ஒரு உழைப்பாகவும் ஒரு நேர்மையாகவும் ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எப்போதுமே உங்களை சார்ந்து இருப்பவர்கள் எப்போதுமே நல்லா இருப்பாங்க. ஆனா உங்களால கெட்டவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு இந்த kanni rasi அன்பர்கள் எப்போதுமே மற்றவர்களை சார்ந்து இருக்கும் போது மிகவும் அவர்களுக்கு உதவி செய்யும் நபர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு நட்பு வட்டாரம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு எப்போதுமே அதிகமாக இருக்கும். வீட்டுல இருக்கிறவங்களை விட நட்பு வட்டாரத்துல இருக்கக்கூடியவர்கள் சொல்வதை தான் அதிகமாக கேட்கக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். ஆனால் இந்த நட்பு வட்டாரத்திலையும் சில ஏமாற்றங்கள் kanni rasi அன்பர்களுக்கு கடந்த ஒரு 3 மாதத்துல இருந்திருக்கும். 4 மாதத்துக்கு மேலாகவே அந்த நட்பு வட்டாரத்துல சில விரிசல்கள், சில தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு குழந்தை பருவத்துல இருந்தே அந்த நட்பு வட்டாரம் இந்த kanni rasi அன்பர்கள் மெயின்டைன் பண்ணிட்டே வருவாங்க.
கல்லூரி பருவம், பள்ளி பருவம், அப்படி அப்புறம் வேலை பார்க்குற இடத்துல எந்தெந்த வேற வேற இடத்துல வெளிநாட்டுல எல்லாம் வேலை பார்த்தாலும் இந்த kanni rasi அன்பர்கள் தன்னுடைய நட்பு வட்டாரத்தை மாத்திரமே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அன்னைக்கு எப்போதுமே உதவி செய்யக்கூடியவர்கள் அந்த நட்பு தான் அப்படின்னு நினைச்சு அந்த நட்புக்காக தன்னுடைய வாழ்க்கையையும் தியாகம் செய்ய துணிந்தவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். ஆனால் சில kanni rasi அன்பர்களுக்கு அந்த நட்பு தான் இவர்களுக்கு கடந்த ஒரு 4 மாத காலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மனசுல ஒரு உளைச்சலை கொடுத்துட்டு இருக்குது. ஒரு தீராத ஒரு வடுவை, ஒரு தீராத ஒரு வியாதியை கொடுத்திருக்கக்கூடிய அளவிற்கு அந்த நட்பினால் ஏமாறப்பட்டவர்கள் நிறைய kanni rasi அன்பர்கள். நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, உங்களை சார்ந்து இருந்தவர்களுக்காக நீங்க அந்த பணம்லாம் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் வராம இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த அக்டோபர் மாதத்துல வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா kanni ராசிக்கு 2ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். அவர் 3ஆம் இடத்துலயும் பெயர்ச்சி ஆகிறதுனால இது நாள் வரைக்கும் வராத பண வரவுகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. kanni rasi அன்பர்களுக்கு தொழில் ரீதியான சில மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்க போகுது. எவ்வளவோ தொழில் செய்றீங்க, அந்த தொழில்ல ஒரு வேலை செய்றீங்க, அடுத்து அதை விட்டுறீங்க, திரும்ப வேற ஒரு தொழில் செஞ்சு பார்க்கலாம், இந்த மாதிரியான மாற்றி மாற்றி அந்த தொழிலை செய்யும் போது உங்களுக்கே அதுல இருக்கக்கூடிய ஒரு கான்சன்ட்ரேஷன், அதுல இருக்கக்கூடிய ஒரு திறமைகள் எல்லாமே அழிஞ்சு போகக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு கடந்த நேரத்துல எல்லாம் இருந்திருக்கு. இது எல்லாமே ஒரு ஸ்டெடியான ஒரு முடிவு எடுக்கணுங்க. உங்களுடைய தொழில்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கும் போது இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு நல்ல வளர்ச்சியை இந்த தொழில் ரீதியாக கொடுக்க போகுது. ஏன்னா 7ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு பகவான் இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல உங்களுக்கு எந்த கிரகங்களும் இல்லை. அதனால தொழில் ரீதியாக எந்த விதமான ஒரு பின்னடைவும் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடையவே கிடையாது. அதனால தைரியமாக முன்னோக்கி நகர்ந்து செல்லுங்கள். இந்த kanni rasi அன்பர்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. kanni rasi அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய விவாகரத்து வழக்குகள் அதிகமாக இருக்கு. திருமணமாகி 6 மாதம் தான் ஆகுது, திருமணமாகி 2 வருடங்கள் தான் ஆகுது. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிதல் இல்லை, ஒரு தேவையில்லாத ஒரு பேச்சுவார்த்தைகள், இன்னொருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்படுறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த kanni rasi அன்பர்களுக்கு இதனால ஏற்படக்கூடிய ஆபத்துகள் இந்த மாதத்துல வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதத்துல அது சம்பந்தமான ஒரு நிரந்தர முடிவுகள் எடுப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு மாதம். உங்களுக்கு அவங்களை பிடிக்கல அப்படின்னா பிரியக்கூடிய ஒரு நேரமும் இருக்கு. அதே சமயத்துல சேர்ந்துதான் நான் வாழணும், எனக்கு அவங்கள விட்டா வேற யாருமே கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணமும் தோன்றுவதற்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால இந்த kanni rasi என்பவர்கள் இந்த திருமணம் சம்பந்தமான உறவுகள்ல, குடும்பம் சம்பந்தமான உறவுகள்ல பிரிவினைகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதத்துல ஒரு முடிவுகள், ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுகளை எடுப்பதற்கு, நிரந்தர முடிவுகளை எடுப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த kanni rasi என்பவர்களுக்கு உங்களுக்கு எப்போதுமே ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் செட்டா ஆகவே ஆகாது. அதுவும் இந்த ஒரு 6 மாத காலமாக அந்த பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் நிறைய ஒரு வீழ்ச்சிகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க. அந்த தொழில் இல்லாட்டிலும் வேலை சம்பந்தமாக இருக்கும்போது சக ஊழியர்களை உங்களை எப்போதுமே போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க உயர் அதிகாரிகள் கிட்ட. அந்த மாதிரியான வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க அந்த சக ஊழியர்கள் கிட்டயோ அந்த பார்ட்னர்ஷிப் தொழிலையோ மிகவும் கவனமாக இருப்பது இந்த kanni rasi என்பவர்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனாலதான் இந்த ராசியிலேயே பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல சூரியன், புதன், கேது இருக்கிறதுனால அந்த ஒரு நல்ல ஒரு தெளிவான முடிவுக்கு இந்த kanni rasiனா கடந்த 1.5 வருடங்களாக ஒரு குழப்பமான ஒரு முடிவிலேயே இருந்திருக்கிறீங்க kanni rasi என்பவர்கள். அதனால பட்ட வலிகளும் வேதனைகளும் அதிகம். சில kanni rasi அன்பர்களுடைய குழந்தைகள் மூலமாக அவமானப்பட்டிருப்பீங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்தும் அவங்க உங்களுடைய பேச்சை கேட்காம அவங்களே ஒரு முடிவெடுத்து அதன் மூலமாக அவங்க பட்ட அவமானங்கள், அவங்க பட்ட கொடுமைகள், அவங்க பட்ட ஒரு ஏளனமான பேச்சுக்கள், அதை எண்ணி எண்ணி உங்களுக்கு இன்னைக்கு நேரத்துக்கு தூக்கம் வரல. இது மாதிரி இந்த kanni rasi அன்பர்கள் கடந்த ஒரு 4 மாத காலமாக குழந்தை ரூபமாக நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு பாசம், நேசம், உங்களை சார்ந்தவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி அவங்க எல்லாம் கஷ்டப்படும் போது உங்களுடைய வாழ்க்கையும் மிகவும் ஒரு மீளா துயரத்துல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையாகவே இருக்கு. இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரம், நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம், நிரந்தரமான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த kanni rasi என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதக பலன்களையும் தசாபதி பலன்களையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.